அருள் வடிவாக இருக்கின்ற தாயே, அருள் வடிவாக இருக்கின்ற தாயே, அக இருள் நீக்கியே ஒளியேற்றினாயே. 9 நாளும் உன்னை வணங்க வந்தோம். அன்புடனே எங்கள் பூஜை ஏற்று அருள்வாய். அருள் வடிவாக இருக்கின்ற தாயே, அடியவர்க்கெல்லாம் பிடிமானம் நீயே. கடினமான தருணம் இனிமேலும் இல்லை. அருள் வடிவாக இருக்கின்ற தாயே, அருள் வேண்டும் அம்மா, பெரும் பொருள் வேண்டும் அம்மா. வறியவர் வாழ்வில் இந்த இரண்டும் வேண்டும் அம்மா. அருள் வடிவாக இருக்கின்ற தாயே, பசிப்பிணியால் உயிர்கள் வாடிட வேண்டாம். அன்னபூரணியாய் அருள் புரிவாயே. அருள் வடிவாக இருக்கின்ற தாயே, நல்லவர் நாவினில் என்றும் வாழும் தாயே, எல்லோர் மனதிலும் இரக்கம் சுரக்க வேண்டும். பொன்னுலகம் ஒன்றை தந்தருள வேண்டும். அருள் வடிவாக இருக்கின்ற தாயே, அகையிருள் நீக்கியே ஒளியேற்றினாயே. 9 நாளும் உன்னை வணங்க வந்தோம். அன்புடனே எங்கள் பூஜையேற்று அருள்வாய். அருள் வடிவாக இருக்கின்ற தாயே.